ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய லெமன் ரசம் தான் எப்படி பண்ணுறதுன்றதை நான் வந்து இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். புளி சேர்க்காத லெமன் ரசம் பண்ணுறதுக்கு ஜாரில் எட்டு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. பவுலில் ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்துக்கலாம். இந்த பழுத்த தக்காளியை நம்ம கையாலேயே நல்லா மசிச்சு சாறு எடுத்து வச்சிடணும். நல்லா எல்லாமே ஒன்று போல் சமமாக கொண்டு வந்துருங்க இந்த மாதிரி பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இது கூட வந்து நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சிட்டு வந்த பேஸ்ட் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரசம் வந்து நல்லா கலந்து வச்சு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ரசத்துக்கு தாளிப்பு கொடுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. பேனில் நல்லா ஈரத்தன்மைலாம் போனதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இதில் ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்ஸ் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே விடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் லெமன் சேர்த்துடலாம். நான் ஒரு லெமனை பாதியாக கட் பண்ணி அந்த பாதி லெமன் சாறு ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இந்த லெமன் நல்லா புளிப்பாக இருக்கிறதுனால நான் பாதி சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுக்கிற லெமன் எந்த அளவுக்கு புளிப்பாக இருக்குன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லெமன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நுர தள்ளி வரும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி கொதிக்க விடக்கூடாது ரொம்ப. மல்லித்தலை சேர்த்து பரிமாறணும்னா சூப்பரான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய லெமன் ரசம் தயாராயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.